சொல்றா.
என்ன சாப்பிடுற?
ஈ தின்றா. என்னடா இல்ல கல்யாணம் ஆகலையா?
எனக்கு கல்யாணம் செய்து
நாங்களாம் மாமியா வீட்டு போகலையா? நீ தான் மாமியா வீட்டு போறியா? சரி சொல்லு.
என் பொண்டாட்டி பேர் தெரியுமா?
உன் பொண்டாட்டி பேரு என்ன?
ஓ, திருவாரூர் பேரு.
உன் பொண்டாட்டி பேரு? ஓ, திருவாரூர் பேரு.
ரெண்டு பேரும் குறிப்பிட்ட ஜாம் ஜாம் நடத்துறோம்.
கையால முடிஞ்சு நடத்துறீங்க.
கணக்காளியா ஊரு.
சரி விட்றா, எப்படியா நடத்துற?
என்ன பண்ண சந்தோஷமா இருக்கிறோம். ஒரு நாள் எனக்கு பொண்டாட்டி சண்டை.
சண்டை.
ஆஹா
உட்காருடா. சண்டை அப்படியே கடிச்சு குதறிக்கிறீங்க.
ஆஹா. நம்ம நான் நாய் உட்காந்துருக்கிறேன்.
சண்டை வளர்க்குறீங்க.
சண்டை நான் வாங்கினா இப்போ ஒரு குட்டமாய் சோறு போச்சுட்டு ஆட்டோ விட்டா.
தொடர்பு தாலியை வாங்குற. ஓ, நீ அடிக்கிறியா? ஐயோ, காலால நடந்து போகுது.
இல்ல, பூஜாவை திட்டினே போனான்.
சரி போயிடுச்சு.
கையாலேயே போயிட்டு பார்த்தேன்.
மத்த வேண்டாம், மூஞ்சால செலவரம்.
உப்போட குழம்பு சேரல, குழம்போட உப்பு சேரல.
அட தண்ணியோட தவிடு சேரல, தவிடோட தண்ணி சேரல.
அப்ப நான் பண்ணி என்ன பண்ண, பொண்டாட்டி வேலைக்காவது அப்படி எடுத்து ஆடு பாக்கி வண்டி ஓட நடந்து போறேன்.
சொல்ற பண்ணி. எத்தனை மூட்டாச்சு? கையோட காலோட அப்படியே போற.
இல்ல, ஒரு காலை வெட்டி வீட்டு வரைக்கும் போறேன். போனா என் மாமியா என்ன பார்த்துட்டான். சரி போன மருமகன்.
ஐயா வாப்பாடி போனா எப்ப வந்து நான் நகரி சேவம் வாங்குறியா? என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு மாசம் ஆகுது, 2 மாசம் ஆகுது, ஏன் அதுக்குள்ள பொண்டாட்டி அடிச்சு அனுப்பிட்டியே? உனக்கு அறிவு இல்லையா, புத்தி இல்லையா, மவுசுக்கு தான் தின்ற, சோறு தின்றியா, பிய்ய தின்றியா அப்படின்னு கேக்குறாங்க.
என் மாமியா கேட்டாலும் நீ கேக்குறியா?
மாமியா கேக்குறாங்க.
அதான்
அதான் வந்தா பொண்டாட்டி படுத்து இல்லையா? நானே கோவத்துல அடிச்சாலும் உன் மாவு வீட்டுக்கு வந்தாரு, புத்தி சொல்லி அனுப்பாத. உன் வீட்டுல வச்சிருந்தா என் வீட்டு வேலை யாரு பாக்குறது? காலையில ஏஞ்சி நான் மாட்டை வந்து தோல் வேலை வச்சுக்கிட்டு கலப்பு ஓட்டிட்டு போகலாம். போட்ட மல்லா தின்னு அறுக்காத கிடக்குது, கட்ட நடுவுண்டி புடுங்காத கிடக்குது. நான் ஒரு ஆள் என்ன பண்றது?
மல்லாட்டி அரைக்கிறது நாத்த புடுக்கிறதா இல்ல. என்ன பண்ண, அத்தா
அதான் கொண்டாட்டி அனுப்பு.
என் பொண்டாட்டி அனுப்ப மாட்டியா? நான் ஒண்டிக்காரன், நான் என்ன பண்ணுவேன்? எத்தனை நாள் தனியா போயிட்டுருவேன்,
அட வாசல்ல சாணி போடணும்னா ஏன் சாணி போறதுக்கு எனக்கு யாரும் இல்ல.
முடியல அப்படின்னு மருமகனை மருமகனை.
மருமோன மருமோன ஓ பொட்டாட்டி நான் வண்டி எங்க நான் வேஸ்ட் தின்றதுக்கு.
ஆமா, என் பொண்டாட்டி வெளி வெளியில எனக்கு நீ மருமகனை மருமகனை.
மருமோன மருமோன
எள்ளூட்டு சாப்பிடுவியா?
நீ என்னடா பொட்டியாட்டம் பேசுற?
அட எள்ளூட்டு சாப்பிடுவியா அப்படின்னு கேட்டாங்க.
அதான் எல்லாம் எனக்கு பிடிக்காது. சுத்தி பலகாரம் தரமாட்டேன். சும்மா ஒரு பெலாக சைஸ்ல கொடு.
எல்லாம் பெருசா இருக்கும்டா, செக்கப்பட்டுக்கிட்டு அத்தா ஒரு கஷ்டம் அப்படின்னு கொடு அப்படின்னு கொடுத்தாங்களே.
ஓ பெருசா இருக்குமா? கடுக்கா கடுக்கா.
எடுத்து வாயில போட்டா வாசனை மதி கட்டு வாங்க.
ஒரே நாட்டம். ஓ வாசனையா?
எங்கடா சாரி விட்டாய்
மது எட்டு வாரம் வாரம் சொல்லிட்டுமே.
இருக்கவே பாதி ராத்திரி இருக்கான்.
எள்ளு உண்டு வேற ஆகி போச்சே.
என்ன ஆச்சு?
எள்ளு உண்டை.
தூக்கம் இல்லை.
ஆமா.
சாப்பிட்ட இடத்துல படுத்துக்கிட்ட.
இந்த சேர்த்து தெருவுக்கு வந்துட்டேன். பாதி ராத்திரி இருக்கும். அந்த உரலை வச்சுக்கிறாங்க பாரு.
ஆமா.
அது எங்க இருக்குது?
அத்தை வரல.
எங்க மாமியா உரலை வச்சுக்கிறாங்க.
உரல தேடிட்டு போற.
தேடிட்டு போறேன்.
மாமியா வரல.
சாம போன பாரு.
அது போற மாதிரி போற.
அது போற மாதிரி போறேன். போனா பசுமாடு கட்டிக்குது, கண்ணுக்குட்டி கட்டிக்குது.
ஓ, உரலுக்கு பக்கத்துல பசுமாடு கண்டுக்குட்டி இருக்குது.
கையை விட்டா கிடைக்காது.
கிடைக்காது.
மூஞ்ச விடும்.
மூஞ்சி விட்டா நாக்கு போட்டு நக்கிடுவோம்.
விட்டா மூஞ்ச.
என்னாச்சு?
கல்லுகளோட கழுத்துல மாட்டி.
ஐயோ.
இப்படியே நிக்கிறேன். பசுமாடு கட்டிருந்தேன். அதாட்டு கிளம்பிச்சு.
ஓ, ஏதோ ஒரு எருமாடு நம்மள சிலப்பறத்த வருது, நாம இப்பதான் குட்டி போட்டு வச்சுக்கிறோம், நாம இருக்கக்கூடாது அப்படின்னு அதை அறுத்துக்கிட்டு அது கிளம்பிடுச்சு.
நான் நாலு காடு பாசல இருக்கிறேன்.
பசுமாடு நிக்கிற இடத்துல நீ சீம மாடா நிக்கிற.
கண்டுபிடி பக்கத்துல கட்டிக்குது.
கட்டிக்குது.
பேச முடியல என்னால. எங்க மாமியாவுக்கு கண்ணூறு பயக்க மாட்டேங்குது 5 மணிக்கு.
ஐயோ, அது பக்கமே.
மருமக வந்துட்டாங்களே.
வந்தாங்களே.
ஒரு பாலை கறந்து காப்பிய டீ இல்லடா, டீ போட்டு கொடுக்கலாம்.
ஒரு காப்பிய போட்டு கொடுப்போம். கொடுக்கலாம்.
அப்படின்னு 4:45 கண்ணு விட்டு அவுத்து விட்டான்.
பால் கறக்கிறதுக்கு.
அது வந்து ஒரு முட்டு முட்டு என்ன?
அது வந்து நாலு முட்டு முட்டுது.
என்ன? ஒரு உதை.
கண்டுபிடிய.
மாட்டுக்கு தீனி பத்தல அப்படின்னு கண்ணு ஊத்தி கவுத்து வந்து வந்து என் காலை கட்டுறான்.
அப்ப சொல்ல வேண்டியதானே, அத்தா தானே உன் மருமகன் தான் நிக்கிறேன், பிள்ளை நேர்ந்து போனான்னு சொல்ல வேண்டியதானே.
எல்லாருக்கும் பேச முடியலையே.
தலை ஓடி இருக்கிச்சு.
அல்வாடியா ரொம்ப பால் கறந்து வரா.
ஐயோ அப்பா.
எங்க மாமியா என்னடா இது?
தண்ணி தெளிக்கிறாங்க. அப்ப சொல்ல வேண்டியதான், தண்ணி தெளிக்காத, நான் உன் மருமகன்.
என்னடா பேச முடியுதா?
நிமிர்ந்து பேசுற, அதுக்கு புடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
கொடுக்கண்டாளா? அப்ப கொடுக்கണ്ട. காம்புல கை வைக்க வரா. நாளா மாட்டுல பால் கறந்து நாலு காம்பு ஒரே காம்பாக்கு.